ஸோ பாருங்கள், இப்போ இந்த ஓட்டை வழியாக வந்து பாம்பு வெளியே வந்துருச்சு. ஸோ அதுக்கு தான் வெளியில் அவுட்லெட் பைப் வந்து ஓப்பனாக இருந்துச்சுன்னா டம்மி போட்டு வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பாத்ரூம்குள்ளே இருந்துக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
இந்த இடமா? எந்த இது? இந்த ஓட்டையா? இதா? அருணிப்பா, இந்த பாம்பு இருக்கிற ஓட்டையை வந்து எந்த இதுன்னு காமி. எந்த இடம் நில்லு, சவுண்டு கூட வந்து. ஏய் ஆ ரைட்டு ரைட்டு ரைட்டு. அருணி தள்ளி நில்லுங்க கொஞ்சம்.
இந்த மாதிரி அவுட்லெட் பைப்பு ஓப்பனாக இருந்தால் டம்மி போட்டு வைங்க. ஸோ பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே பாம்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டம்மி போட்டு வைங்க. எம்டியாக வச்சிங்கன்னா பாரு நேராக உள்ளே போய் பாத்ரூம் இருக்குது, பாத்ரூம்குள்ளே போயிடுது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இங்கே பாருங்கள்.
ஸோ பல முறை நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி அவுட்லெட் பைப் ஓப்பனாக விட்டுறீங்க, இது வழியாக தான் பாத்ரூமுக்கு வந்துடும் பாம்புகள் ஈஸியாக. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, நான் அங்கே போய் சொல்கிறேன்.
டார்ச் லைட்டு
டார்ச் லைட்லாம் பிரச்சனை. ஆ குத்தி விடு,
அங்க போறோம்.
குத்தி விடுப்பா. ஆ வருது, அப்படி எடுத்து எடுத்து குத்தி விடு. ஆ என்னப்பா பண்ற? ஆ லைட்டா வந்துச்சு, எடுத்து எடுத்து குத்தி விடு. நான் கொஞ்சம் தள்ளுப்பா, அப்படியே எடுத்து எடுத்து குத்துப்பா. சுருண்டுக்கிட்டு தான் நிக்குது. ஆ எடுத்து குத்திக்கிட்டே இரு,
லைட் லைட்டா
லைட் லைட்டா குத்து. அந்த பைப்பு வச்சுக்கோ, பைப்பு. ஆ இங்கிட்டு வாங்க, அது மண்டை. ஆ குத்திக்கிட்டே இருப்பா, கரெக்டா இருக்கு.
மண்டை வருது, அங்கிட்டு வருது.
இல்லை இல்லை, ஒன்னே தான் சொன்னேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பொதுக்கு பொதுக்கு உனைய மாதிரி பொதுக்கா இருக்காது. பாப்பா உனக்கு பிடிக்காதுதான்.
பின்னாடி போய் நான் அவன் கூட நிக்கவா?
இந்த இப்போ வெளியே வந்துட்டு
வந்துருச்சு வந்துருச்சு.
அமைதியா இருங்க. ஸோ இப்போ பாருங்கள், வெளியில் அவுட்லெட் பைப் ஓப்பனு. இப்போ பாம்பு இதுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ இவங்க வால் வந்து வெளியில் படுத்து கிடந்ததுனால பார்த்துட்டாங்க. சில நேரம் அப்புறம் உள்ளே வந்து இங்கே படுத்துக்குவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவுட்லெட் பைப்பு டம்மியாக போட்டு வைங்க. ஆ குச்சி எடுத்துக்கப்ப. ரியா வந்து ஒரு பெரிய க பைப்பு கொண்டு வரா, அதை வச்சு குத்து, எடுத்து எடுத்து குத்தணும். என்னப்பா அவ்வளோ, என்ன கொஞ்சம் தான். என்ன டீ வாங்கி தரேன், குத்து குத்து.
ஒரு ஆட்டம் நல்லா வெளியே வாழை விட்டு திருப்பி போயிரு.
அருணே ஆ பண்ணு.
இப்ப நான் உள்ள போவா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம் இரு.
சரி நான் உள்ள போறேன்.
ஆ ஆ வேணாம்டா இருடா,
நீ அங்க போடா, நீ போடா. நான் கையை
அங்கிட்டு தான் இருக்கு, இங்கிட்டு சுத்தமாக வரல.
சுத்தி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ அவன் அங்கிட்டு குத்திக்கிட்டு இருக்கான். நீங்க வாங்கப்பா. அருணே அப்படியே புஷ் பண்ணு.
ஏ கட் பண்ணி கட் பண்ணி விடு. ஏய் லூசு, இப்படி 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 இப்படி.
டேய் சா வாய் பண்ணுப்பா பண்ணுப்பா, இன்னும் கொஞ்சம்ப்பா. ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்ப்பா, இன்னும் கொஞ்சம்ப்பா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Final final final. ஆ ஆ ஆ Aruni நீ க்ளோஸ் பண்ணிடு, முடிஞ்சு வந்துருச்சுன்ட்டு.
இங்க போ, இங்க போ, இங்க போ.
ஐயோ இங்கே போய் கொண்டு வந்துருக்கா.
என்ன இன்னொன்னு ஒரு குச்சியா?
அச்சிதான் அருணி எடுத்துருப்பா.
நீ வா, நீ வா.
குடி குடி ரியா, கை வலிக்குதுல ரொம்ப நேரமா.
அரணி வரட்டும் போரு.
இங்கிட்டு பைப் இருக்கா?
பாருங்க, அரணி வரட்டும். அரணி வந்துகிட்டு இருக்கா.
இங்க வாடா, வெளிச்சம் தெரியல.
அம்மையா அருள.
நல்லா வந்து தொலை.
அரணி டக்குனு ஓடி வா, ஓடி வா. ஆ, ரெடியா.
அருணி அருணி, உன் செல்லுல வெளிச்சம் அடி.
ஆ ஏய் குண்டா.
ஏ ரியா, நீ
ஏ அருணி, நீ வீடியோ எடுல அருணி, நீ வீடியோ நான் லைட் எடுக்கிறேன்.
பதுங்குதுடா, தெரியல, பதுங்குது.
அந்த அந்த கல்லு கடிங்க.
ஏய் வெளிச்சம் ஒழுங்கா அடிங்க, பதுங்குது, பதுங்கிட்டே இருக்கு. அப்புறம் பதுங்குச்சுன்னா கஷ்டமாயிரும்.
வீடியோ நான் லைட் எடுக்கிறேன். வீடியோ வீடியோ
இங்கிட்டு வாங்க ஒரு ஆளு, இங்கிட்டு வந்து அடிங்க. ஆ இப்படி அடிங்க.
நான் தொப்பி மடிக்கிறியா? உம்ச கொடு.
இரு இரு இரு, பூச்சி. ஆ ஆ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ்வளோ அவ்வளோ. தள்ளுங்க தள்ளுங்க, அமைதியா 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 அமைதியா.
இத்தனோண்டு தானா?
நல்லா பெருசுதான். இருப்பா இருப்பா இருப்பா. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, அமைதியா இருங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. நல்லா பெருசு போய் பெருசுன்ட்டாங்க. வாழை போட்டு பார்த்துட்டாங்க. அப்போ அவங்க போய் வாளியில தண்ணி கேட்டு வாங்கிட்டு வா. இல்லை இல்லை, வண்டியை மட்டும் கேட்டு ஃபர்ஸ்ட்.
<laughs>
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் அந்த இதில் போய் அடைங்க, நான் இதில் போய் அடைங்க, நான் அதில் அடைங்க. அவ்வளோதான். ஏய் இது பண்ணுறான் விட்றா ஒரு பாப்பா அந்த
வந்து தொலைல.
பாப்பா தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பாரு. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு?
நான் வாழை பார்த்தானே சின்னூண்டு நினைச்சேன். அப்புறம் இத்தான் முக்கான வழி அவன் காத்துச்சு பாரு. வாழை ஆத்தாடி
அவ்வளோ கோபமா உனக்கு? ஆ
ஓசை பத்தியா? ஏடா லைட் அடிக்காத லைட்.
அங்கே வாளி வச்சிருக்கேன், அங்கே நீயே போய் படுத்துக்க போ.
ஆனா போறோம்.
இங்க வாங்க, பாத்துருங்க.
அங்கே ஹாரன் அடிச்சாலே இங்கே திரும்பிடுறா பாரு. சூப்பர் சூப்பரா, அழகுடா அழகுடா தங்கப்பிள்ள.
ரொம்ப நாள் இருக்கும் தலையில வாங்கி. ஆஹா, கடிக்கும்.
தண்ணிச்சாரை சாரை. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் போய் குளி, நாக்கட்டையில் இருந்தல குளி. டப்புனா அடிச்சே போடுவேன், ஒழுங்கா நில்லு. ஆ ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக பேக் பண்ணிடுவேன். என்னப்பா?
சாக்கு தரவா?
ஆ ஒரு
ஜூம் பண்ணிடலாம்.
சாக்கும் கயரம்
செக்குடு ஜூம் பண்ணிடு.
சாக்கு கயிறு. ஆ அது அந்த வாழை கடை வாழை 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 தானே பார்த்தீங்க ஃபஸ்ட் எடுத்தோம் நீங்கள் உடம்பு போய்
இல்ல, உடம்பு பகுதி, பாதி உடம்பு பகுதி. ஒருவேளை அது பைப்புக்குள்ள இப்படி போயிருக்கா, இருந்ததுனால அப்படி வந்திருக்கா?
அது எப்படி?
உடம்பு பகுதி மட்டும் இப்படி வளைஞ்சு வந்துச்சு.
ஆமா வளைஞ்சிருவாங்கல்ல, பைப்போடைய அளவு இவ்வளவு இருக்குல்ல, உள்ள இப்படி போயிடும்.
ஆஹ் அதே தலை முன்னாடி வராம வெறும் உடம்ப மட்டும் அப்படி வந்து.
அதாவது இப்ப வந்து குளிர் அதிகமா அடிக்குது, அதோட மழையும் பெய்யுது. அவன் ஏற்கனவே தண்ணி பாம்புனால தண்ணியிலே இருப்பாங்க. இப்போ இப்போ தண்ணியோட தண்ணி அப்போ மழை பெய்யறப்ப கூலிங் அதிகமா இருக்கிறப்ப உங்களுக்கு ஹீட்டுக்கு கனகனப்பு. அப்ப அந்த பைப்போடைய ரவுண்டு ஷேப்ல ஒரு கனகனப்பு. இப்போ பாத்ரூம் சைடு நீங்க போகல வைக்கல, இன்னைக்கு பூரா நீங்க போகாம இருந்தீங்கன்னா உள்ள வந்து படுத்துட்டு இருப்பான் பாத்ரூம்ல கனகனப்பு. அப்ப எப்பயுமே நீங்க ஏதாவது இன்னைக்கு இந்த பாம்பு வந்துருச்சுன்னு இல்லை, எப்பயுமே நீங்க பாத்ரூம் போறப்ப கதவை திறக்கிறப்ப ஒரு எச்ச கவனமா பாக்குறது நல்லது.
இல்ல, எப்பயுமே நான் அங்க பாப்பேன்.
ஆஹ் அது கவனமா இருக்கும். ஏன்னா கண்டிப்பா இவங்க வந்து ஈஸியா வந்துருவாங்க பாம்பு.
நான் மட்டும்தான் அதை பாப்பேன்.
ஏன்னா மேக்சிமம் எல்லாருமே அவுட்லெட் பைப் டம்மியா தான் போட்டு வச்சிருப்பீங்க, நேரா அங்க வந்துடும். அதே மாதிரி வாசல் வழியா வந்தா ஒண்ணு சமையல் கட்டுக்கு போவான், இல்லைன்னா பாத்ரூமுக்கு தான் போவான். ஏன்னா அவனுக்கு மறைவான இடம் வேணும். அதனால அந்த இடம் இலைகள்லாம் உங்களுக்கு அதிகமா உருந்து உருந்து இருக்கிறதுனால ரொம்ப இதா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பகல்ல வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு ப்ளீச்சிங் பவுடரும் கல் உப்பும் அவங்க செவத்தை ஒட்டி ஃபுல்லா போட்டுக்கணும். செவத்தை ஒட்டி அது வாரத்துல ஒரு ரெண்டு தடவை வேணா நீங்க போட்டுக்கணும்.
எனக்கு பிடிச்ச பாம்புனால என்னோட கால் வழியாவே வெளியே வந்துருச்சு.
தண்ணி தரமா பிடிக்குமா?
எனக்கு தான் பிடிக்காது.
எனக்கும் இந்த பாம்பு.
யார் கலக்கிட்டா? ஏன்?
உன் முடிக்கே உன் முடிக்கே பிடிக்கணும். என் முடிக்கெல்லாம் என்ன ஆகும்?
வாடா போலாம்டா, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு வா.
தள்ளி வா, தள்ளி.
வா போ. வீடு எப்படி வீடு செட் பண்ணி வச்சிருக்கேன் பாரு. மேல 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 இருக்கு, மேல இருக்கு. ஆ போ போ, ரெண்டு நிமிஷத்துல கட்டுறவனே.
உள்ள காணும்.
போதுமா கனகனப்பு? ஆ அப்படி படுத்துக்க. சூப்பர்.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்றதுக்குன்னா நாங்க எதுக்கு அவ்வளவு தூரம் வரோம், நீங்களே கொண்டுடலாம். அப்படின்னா வந்தோடனே ஒரே போட போட்டுடலாம்ல.
வேற ஏதோ இருக்கா?
இல்லை
இது வ- தவளை கவலை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சாப்பிடும்.
ஆமா தவ ஆமா தவளை இவன் எலி சாப்பிட்றது கொஞ்சம் ரேரு தான், ரொம்ப ரேரு இந்த பாம்பு மட்டும்.
எலி, தவளை.
இவன் ஃபுல்லாக தவளையும் மீனும் தான் சாப்பிடுவான். நம்ம தண்ணி பாம்புனால மீன் தண்ணிக்குள்ள இருக்கிறது மீனாக சாப்பிட்ருப்பான். வெளியில வந்த தவளையும் தண்ணியிலே இருக்கும். முக்கியமா வந்து தவளையை தான் சாப்பிடுவாங்க.
ஆனா இங்க அதிகமா தவளை இருந்துச்சு.
தவளை இல்லை, அதை தான் இது வந்து பாம்புனால ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்குமே. முடிஞ்ச அளவுக்கு அவன் நன்மைகள் தான் செய்யறான். ஆனா தெரியாம மிதிச்சிட்டோம் வந்துட்டோம். இப்போ பாத்ரூமுக்கு போறோம், அந்த நேரம் இப்படி படுத்திருப்பாங்க, நம்ம மிதிச்சு போடுறோம், பய பயப்படுறோம். அப்போ பயப்படுறப்ப அவன் நம்மளை அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் இங்கிட்ட அங்கிட்ட டிராவல் ஆகிறப்ப கடிச்சிட்டு போடுவாங்க.
ஓ.
தேடி வந்து கடிக்கவே கடிக்காது. அவன் ஏதாவது சேட்டை பண்ணணும், தவறாக ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலம் பாம்புகிட்ட கடிவாங்க.
ஆ.
அவனும் நல்லது என்ன சொல்ல போனா.